யாழ்ப்பாணம் கரவெட்டி நவிண்டிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Parameswary Thanikasalam அவர்கள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான குமாரசாமி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் தணிகாசலம் கணபதி பிள்ளை அவர்களது அன்பு மனைவியும் நிர்மலா, சுசீலா, தயாபரன் ஆகியோரது அன்பு தாயாரும் லோகநாதன், கிருஷ்ணதாசன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் சுஜீவன், நிரோஷா, மயூரன், மாதங்கி, சரண்யா, உதயசங்கர் ஆகியோரின் அன்பு பேத்தியும் காலம் சென்ற பாக்கியம் ராமலிங்கம் அவர்களின் அன்பு சகோதரியும் சாந்தினி, குமுதினி, காலம் சென்ற சிவகுமார் ஆகியோரின் பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.